இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சொலத்தோன் மாகாணத்தில் வேலையின்மை விகிதம் இரண்டு தசம் ஒன்பது சதவீதமாக உயர்வு. கண்டோன் ஜூராவில் தபால் நிலையத்தில் கொள்ளை முயற்சி. மனைவியை தாக்கிவிட்டு தலைமறைவான கணவன் கைது. பேர்ன் ஏ ஆறு மோட்டார் பாதையில் கோர விபத்து, ஒருவர் பலி. சென்ட் காலனில் வீடு ஒன்றில் இருபதாயிரம் பிராங்குகள் பெறுமதியான நகைகள் கொள்ளை. கார்களில் திருட்டில் ஈடுபட்ட இருவர் துர்கவ் கண்டோனில் கைது. புலம்பெயர் தேசத்தில் ஓடி உழைக்கும் உங்களுக்காக பணத்தோடு சேர்த்து ஆரோக்கியத்தையும் மீட்டெடுக்கும் அரிய வாய்ப்பு. இன்றைய எமது கெசுண்டாய்ட் அண்ட் குளுக்லை காற்றுப்படுத்தல் வகுப்புகளில் இணைந்து உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்குங்கள். மேலதிக விவரங்களுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பது அறுபத்தி ஏழு எண்ணூற்று அறுபது. தொடர்பான விரிவான செய்திகள். எசென்ஸில் நிறுத்தப்பட்டிருந்த காரில் இருந்து இரண்டு பேரை துர்கவ் கண்டோனல் போலீசார் சனிக்கிழமை இரவு கைது செய்தனர். அதிகாலை ஒன்று முப்பது அளவில் இஃபாக்ஸ் திராசவில் காரில் ஒரு சந்தேகத்துக்கிடமான நபர் அமர்ந்திருப்பதாக காவல்துறைக்கு அழைப்பு வந்தது. அதிகாரிகள் விரைவாக பதிலளித்து அந்த பகுதியை தேடத் தொடங்கினர். சந்தேகத்திற்குரியவராக தோன்றிய இரண்டு பேரை அவர்கள் தடுத்து நிறுத்தினர். சோதனையின் போது அவர்களிடம் திருடப்பட்ட பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இதன் காரணமாக எகிப்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயது மற்றும் அல்ஜீரியாவைச் சேர்ந்த இருபத்தி ஆறு வயது ஆகிய இருவரையும் கைது செய்து காவலில் எடுத்தனர். அவர்கள் இப்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தில் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்வார்கள். துர்கவ் காவல்துறையானது நிறுத்தப்பட்டுள்ள கார்களில் மதிப்புமிக்க பொருட்கள் அல்லது பிற பொருட்களை விட்டுச் செல்வதை தவிர்க்கவும் எப்போதும் தங்கள் வாகனங்களை பூட்டி வைக்குமாறும் அனைவருக்கும் நினைவூட்டுகிறது. இந்த எளிய முன்னெச்சரிக்கையானது திருட்டை தடுக்க உதவும் எனவும் அவர்கள் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். வெள்ளிக்கிழமை ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணி அளவில் டெலிமாண்டில் ஒரு விவசாய வாகன தொடரணியால் கொண்டு செல்லப்பட்ட சுமையின் ஒரு பகுதி குரோய்சிடெஸ் காமஸ் நோக்கி வாகனங்கள் சென்று கொண்டிருந்த போது சாலையில் விழுந்தது. கீழே விழுந்த பொருட்கள் சாலையின் ஒரு பகுதியை தடுத்தன. இதனால் சுமார் ஒன்றரை மணி நேரம் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டது. சாலையை சுத்தம் செய்யும் போது அப்பகுதியில் ஓட்டுநர்கள் தாமதங்களை எதிர்நோக்கியிருந்தனர். நிலைமையை சரி செய்ய ஜூரா கண்ட்ரோலில் காவல்துறை அதிகாரிகள் போக்குவரத்தை நிர்வகிக்கவும் சுத்தம் செய்வதை மேற்பார்வையிடவும் வந்தனர். உட்கட்டமைப்பு சேவைகளின் ஒரு குழுவினர் சுத்தம் செய்யும் செயல்முறைக்கு உதவினர். வாகன தொடரணியிலிருந்து மூன்று விவசாயிகளும் விழுந்த பொருட்களை அகற்ற உதவினார்கள். அவர்களின் கூட்டு முயற்சிக்கு பின்பு சாலை சுத்தம் செய்யப்பட்டது. மேலும் தடை நீக்கப்பட்ட பிறகு வழக்கமான போக்குவரத்து மீண்டும் தொடங்கியது. இந்த சம்பவம் அனைத்து சாலை பயனர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அத்தகைய இடையூறுகளை தவிர்ப்பதற்கும் குறிப்பாக பெரிய அல்லது கனமான பொருட்களுக்கு வாகனங்களில் சுமைகளை முறையாக பாதுகாப்பதன் முக்கியத்துவத்தை எடுத்துக்காட்டுகிறது. ஜனவரி பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை ஹெகிபர்கில் உள்ள ஒரு குடும்ப வீட்டுக்குள் அடையாளம் தெரியாத நபர்கள் புகுந்தனர். கொள்ளையர்கள் பல இடங்களில் நுழைய முயன்றனர். இதனால் சொத்துகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டது. இறுதியில் அவர்கள் ஒரு படுக்கையறை ஜன்னல் வழியாக உள்ளே நுழைய முடிந்தது.
உள்ளே நுழைந்ததும் கொள்ளையர்கள் சுமார் இருபதாயிரம் சுவிஸ் பிராங்குகள் மதிப்புள்ள நகைகளை திருடி சென்றனர். கொள்ளையடித்ததால் ஏற்பட்ட மொத்த சொத்து சேதம் ஏழாயிரம் சுவிஸ் பிராங்குகள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. வீட்டை விட்டு வெளியேறும் போது அனைத்து கதவுகள் மற்றும் ஜன்னல்களை பாதுகாப்பாக பூட்டுதல், அத்துடன் இதுபோன்ற சம்பவங்களை தடுக்க கேமராக்கள், அலாரங்கள் அல்லது கூடுதல் பூட்டுகள் போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை நிறுவுதல் போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வீட்டு உரிமையாளர்களை காவல்துறை வலியுறுத்துகிறது. இந்த கொள்ளை பற்றிய தகவல் தெரிந்த எவரும் உள்ளூர் போலீஸை தொடர்பு கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil twenty four dot com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். triple W dot Swiss Tamil twenty four dot com.
வெள்ளிக்கிழமை மாலையில் பேர்ன் அருகே மூரி ஏ ஆறு மோட்டார் பாதையில் ஒரு துயர விபத்து ஏற்பட்டது. அதில் ஒரு ஓட்டுநர் உயிரிழந்தார். பேர்னிஸ் கண்டோனல் காவல்துறையின் கூற்றின்படி இரவு பதினொன்று முப்பது அளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. பேர்னிலிருந்து தூண் நோக்கி சென்ற இரண்டு கார்கள் மோதிக்கொண்டன. மோதலின் போது ஒரு கார் கவிழ்ந்தது. மேலும் இரண்டு வாகனங்களும் சிறிது நேரத்திலேயே தீப்பிடித்தன. துரதிருஷ்டவசமாக கவிழ்ந்த காரின் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே இறந்தார். மற்றைய காரின் ஓட்டுநர் காயமின்றி தப்பினார். இறந்த நபரின் அடையாளம் குறித்து தங்களுக்கு துப்பு இருப்பதாகவும் ஆனால் முறையான அடையாளம் இன்னும் நிலுவையில் இருப்பதாகவும் போலீசார் கூறுகின்றனர். மீட்பு மற்றும் சுத்தம் செய்யும் பணிகளை மேற்கொள்ள அனுமதிக்க விபத்தால் பாதிக்கப்பட்ட மோட்டார் பாதையின் பகுதி சுமார் ஐந்து மணி நேரம் முழுமையாக மூடப்பட்டது. இந்த நேரத்தில் போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டது. விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணைகள் இடம்பெறுகின்றன. மேலும் என்ன நடந்தது என்பதை கண்டிருக்கக்கூடிய சாட்சிகளிடம் தகவல்களை வழங்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஜனவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விண்டத்தூர் குரூஸில் ஒரு பெண் காயமடைந்த நிலையில் இருந்தார். சம்பவத்துக்கு பின்னர் பொறுப்பானவர் என்று சந்தேகிக்கப்படும் நபர் சம்பவ இடத்தை விட்டு தப்பி ஓடியிருந்தார். இருப்பினும் வெள்ளிக்கிழமை இரவு அந்த நபர் விண்டத்தூர் நகர காவல்துறையிடம் சரணடைந்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் காயமடைந்த பெண்ணின் முப்பத்தி நான்கு வயது கணவர் மற்றும் கொசோவோவின் குடிமகன் என்பது தெரிய வந்தது. சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் மாநில வழக்கறிஞர் அலுவலகத்தின் விசாரணைகள் குறித்த நிகழ்வுகளின் சரியான வரிசை மற்றும் சம்பவத்தின் பின்னணியில் உள்ள நோக்கத்தை கண்டறிய தொடர்ந்து இடம்பெறுகின்றன. இன்று காலை எட்டு முப்பது அளவில் பாஸ்கோட்டில் உள்ள தபால் நிலையத்துக்குள் நுழைந்து ஒரு நபர் கொள்ளையடிக்க முயன்றார். அவர் இரண்டு ஊழியர்களை துப்பாக்கியை காட்டி மிரட்டி பணம் கேட்டார். இருப்பினும் அவரது முயற்சி தோல்வி அடைந்ததால் அவர் பணம் எதுவும் பெறாமல் வெளியேறினார். ஜூரா கண்டோனல் காவல்துறையினர் அவரை கண்டுபிடிக்க விரைவாக ஒரு பெரிய தேடுதல் நடவடிக்கையை தொடங்கினர். அவர்களுக்கு சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புக்கான கூட்டாட்சி அலுவலகம் உதவியது. காவல்துறை புலனாய்வாளர்களும் தபால் நிலையத்துக்கு சென்று ஆதாரங்களை சேகரித்து விசாரணையை தொடங்கினர். இந்த சம்பவம் தொடர்பில் யாரிடமும் தகவல் இருந்தால் அவர்கள் ஜூரா கண்டோனல் காவல்துறைக்கு அழைக்கும்படி போலீசார் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர்.
டிசம்பர் மாத இறுதியில் சொலத்தோன் மாகாணத்தில் நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டனர். இது நவம்பர் மாத இறுதியில் இருந்ததை விட முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் அதிகம் என்று வெள்ளிக்கிழமை மாநில அதிபர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிய வந்தது. இந்த அதிகரிப்பு முக்கியமாக பருவகால காரணிகள் மூலம் ஏற்படுகிறது. குறிப்பாக கட்டுமானம் மற்றும் விருந்தோம்பல் துறைகளில் இந்த வேலையின்மை பிரச்சினை ஏற்படுகிறது. முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது டிசம்பரில் ஆயிரத்து நாற்பத்தி எட்டு பேர் வேலையில்லாமல் இருந்தனர். பல்வேறு பிராந்தியங்களில் குறிப்பாக தியஸ்டீன் டோர்னெக் மிக குறைந்த வேலையின்மை விகிதத்தை இரண்டு தசம் ஒரு வீதமாகவும் கிரென்சன் அதிகபட்சமாக நான்கு தசம் இரண்டு வீதமாகவும் கொண்டிருந்தது. வேலை தேடுபவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்தது. டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இறுதியில் ஐயாயிரத்து ஐநூற்று முப்பத்தொரு பேர் வேலை தேடிக் கொண்டிருந்தனர். ஆனால் கடந்த மாதத்திற்குள் இந்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நாற்பத்தைந்தாக உயர்ந்துள்ளது. வேலை தேடுபவர்களில் நாற்பத்தி இரண்டு தசம் எட்டு வீதம் பேர் பெண்கள். இது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பதிவு செய்யப்பட்ட நாற்பத்தி நான்கு தசம் இரண்டு வீதத்தை விட சற்று குறைவு. மேலும் வேலை தேடுபவர்களில் ஐம்பத்தி ஐந்து தசம் நான்கு வீதம் பேர் வெளிநாட்டினர். இது முந்தைய ஆண்டில் ஐம்பத்தி நான்கு தசம் மூன்று வீதமாக இருந்தது. இந்த உயர்வு குறிப்பாக குளிர்கால மாதங்களில் வேலை சந்தையில் உள்ள சவால்களை எடுத்து காட்டுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.